Savings rate ஏன் முக்கியம்? இன்னைக்கு பேசலாம் பர்சனல் ஃபைனான்ஸில் நம்மளோட டாபிக் இதுதான். முதல்ல சேவிங்ஸ் ரேட்னா என்ன? உங்கள் வருமானம் 100 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோ. இந்த 100 ரூபாயில் நீங்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் சேவ் பண்ண போகிறீங்க, அதுதான் Savings Rate. நிறைய பேர் எவ்வளோ சேவ் பண்ணோங்கிறத நம்பர் அடிப்படையில் வச்சுக்கிறாங்க. நான் 5000 சேவ் பண்ணுறேன், நான் 10,000 சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அவங்க சம்பளத்தோடு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா சம்பளம் ஒருவர் வளர வளர உயர்ந்து கொண்டே இருக்கும். Business பண்ணுறீங்கன்னா உங்களுடைய மாத லாபம் உயர்ந்து கொண்டே இருக்கும். செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மந்த்லி இன்கம் வளர்ந்து கொண்டே இருக்கும். மாதம் மாதம் வளரலனாலும் வருஷத்துக்கு வருஷம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் உங்களுடைய வருமானம், வருவாய் வளரும் போது சேமிப்பு எப்படி வளர்கிறது என்பதுதான் வருங்காலத்தில் நீங்கள் எவ்வளவு வெல்த் கிரியேட் பண்ண போறீங்கன்றதை டிசைட் பண்ணக்கூடியது. ஸோ வெறும் நம்பரை ஃபோக்கஸ் பண்ணி நான் 5000 பண்ணுறேன், நான் 10,000 பண்ணுறேன், நான் 20,000 பண்ணுறேன்னு சொல்கிறது அடிப்படையில் தவறான அணுகுமுறை. நீங்கள் 25,000 சேவ் பண்ணுறீங்களா, அது உங்கள் சேலரியில் என்ன பர்சன்டேஜ்? நீங்கள் 25,000 ஏர்ன் பண்ணுறீங்களா, அந்த 25,000ல் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களால் சேவ் பண்ண முடியும்? 25,000 ஏர்ன் பண்ணுறவங்க அதிகபட்சம் 10,000 ரூபாய் சேவ் பண்ணலாம், குறைஞ்சபட்சம் 5,000 ரூபாய் சேவ் பண்ணலாம். ஆனால் 25,000 சேவ் பண்ணுறவங்களுடைய வருமானம் 50,000 இருந்தால் போதும். பாருங்கள், 25,000 வருமானம் இருக்கும்போது உங்களால் 5,000 சேவ் பண்ண முடிஞ்சாலே கஷ்டம், 20%. 10,000 சேவ் பண்ணணும்னா உங்களுக்கு நிறைய செலவுகள் இல்லாமல் இருக்கணும், உங்கள் சொந்த வீட்டில் இருக்கணும், நிறைய செலவுகள் இல்லைன்னா நீங்கள் 10,000 சேவ் பண்ணலாம். அதே சந்தர்ப்பத்தில் 50,000 ஏர்ன் பண்ணும்போது உங்களால் பாதி சேவ் பண்ண முடியும், 25,000 சேவ் பண்ண முடியும். இப்போ Savings Rate ஓரியன்டாக திங்க் பண்ணிங்கன்னா உங்கள் சம்பள வளர்ச்சி, உங்கள் வருமான வளர்ச்சி, உங்கள் வருவாய் வளர்ச்சி இது நடக்கும்போது எவ்வளவு நீங்கள் சேமிக்கணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் அதில் ஃபிக்ஸ் ஆயிடுவீங்க.
இங்கேருந்து என் வருமானம் வளருதா, வளர வளர என்னுடைய சேமிப்பு விகிதம் அதிகரிக்கும். ஸோ வருமானம் ஒரு பக்கம் அதிகரிக்கும், சேமிப்பு விகிதம் இன்னொரு பக்கம் அதிகரிக்கும். இது ரெண்டும் சேரும்போது என்னுடைய மொத்த மாதாந்திர சேமிப்பு கணிசமாக இருக்கும். அதை தொடர்ந்து நான் சில ஆண்டுகளுக்கு செய்தாலே அதன் விளைவாக எனக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய காம்பவுண்டிங் இன்னும் வேகமாக என்னை நோக்கி வரும். என்னுடைய வளர்ச்சியை நான் எதிர்பார்த்ததை விட வரும். அப்படி நம்ம மைண்டில் ஒரு தாட் ப்ராசஸ் உருவாகணும். இது எப்போ உருவாகும்? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் நான் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செட்டில் ஆகிட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு நான் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் ஜாலியாக செலவு பண்ணுறேன், சும்மா ஒரு 2000 SIP போடுறேன், அது போதும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய நெருங்கிய நட்பு வட்டத்தில் பார்த்ததை சொல்கிறேன். என்னுடைய இருந்த நண்பர்கள்லாம் கூட இந்த ஆட்டிடியூடை எடுத்தவங்க 15-20 வருஷத்துக்கு இதே மாதிரி போயிடுறாங்க. அவங்களுடைய வருமானம் 5 மடங்கு 7 மடங்கு வளர்ந்தாலும் கூட அவங்க எதையுமே சேமிக்க தவறிடுறாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன ஸ்டிக் ஆகுதுன்னா, ஆரம்பத்தில் இருந்த வாழணும், வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற அந்த தாட் ப்ராசஸ் ஸ்டிக் ஆகிடுது. அதுலேருந்து அவங்க வெளியே வர்றதே கிடையாது. ஸோ வளர்ச்சி வாழ்க்கையில் இருந்தும் சேமிப்பு இல்லை, முதலீடுகள் இல்லை, பொருளாதார உயர்வு இல்லை, வாழ்க்கை தர உயர்வு தான் இருக்குது. சேமிப்பு விகிதம் என்கிற சேவிங்ஸ் ரேட்டை நோக்கி நீங்கள் முதல்லயே போனீங்கன்னா, அதோடு சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது என்ன? வெறும் வாழ்க்கை தர உயர்வு மட்டும் கிடைக்காது, பொருளாதார உயர்வும் கிடைக்கும். இது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக சம்பாதிச்செல்லாம் செலவு பண்ணி வாழ்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் வாழ்க்கை தர உயர்வு தான் கிடைக்கும், பொருளாதார உயர்வு கிடைக்காது. ஏன்னா ஒரு நாள் சம்பளம், வருமானம், வருவாய் இதெல்லாம் குறையும் போது உங்கள் வாழ்க்கை தரம் திடீர்னு இறங்கிடும். பொருளாதாரமாக நீங்கள் எங்கேயுமே போயிருக்க மாட்டீங்க, ஆரம்பித்த இடத்துல இருப்பீங்க. இது பல பேருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நல்ல உதாரணத்தை நான் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் நடிச்சிருப்பார், இன்னொருத்தர் அதே திரைப்படத்தில் காமெடியனாக நடிச்சிருப்பார். கதாநாயகனாக நடித்தவர் வந்து பணத்தையெல்லாம் செலவு பண்ணி ஆடம்பர லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்காரு. பயங்கரமாக என்னென்னவோ பண்ணுறாரு, படத்தை அவரே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, லாஸ் பண்ணுறாரு, திருப்பி ஒன்று பண்ணுறாரு, ஒரு படத்தை பாதி எடுத்து விடுறாரு. இது ஒருத்தருடைய உதாரணம். அதே படத்தில் காமெடியனாக நடித்த நடிகர் வந்து 90% வருமானத்தை சேமித்து ரியல் எஸ்டேட்டு, லேண்டு, வாடகை இடம் இப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி சொத்துக்களை சேர்த்துறாரு.
ஒரு 25 வருஷம் கழித்து பார்க்கும்போது காமெடியனாக நடித்தவர் வந்து கதாநாயகனோட பணக்காரன். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா? சேவிங்ஸ் ரேட்டு தான். ஒருத்தருக்கு சேவிங்ஸ் ரேட்டே கிடையாது, இன்னொருத்தருக்கு ஹை சேவிங்ஸ் ரேட். சேவிங்ஸ் ரேட்டே இல்லாதவருடைய வருமானத்தில் வெறும் ஒரு சின்ன பங்கு தான் ரெண்டாவது நபர் சம்பாதிச்சார். மேபி ஒரு 10% சம்பாதிச்சாலே அதிகம், மேக்ஸிமம் 20%. ஆனால் அந்த 10லேருந்து 20% வச்சுக்கிட்டு இந்த 100% சம்பாதிச்சாரோட இவர் அதிக சொத்தை சேர்த்தாரு. அதுதான் சேவிங்ஸ் ரேட்டினுடைய power. Simple but very very powerful example. உங்கள் லைஃப்பில் சேவிங்ஸ் ரேட்டை சார்ந்து தான் நீங்கள் இருக்கணுங்கிறது தான் இந்த பேசலாம் பர்சலாம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் சேவிங்ஸ் ரேட்டை சார்ந்து தான் வாழணும், அதை சார்ந்தே வளர வேண்டும், வளர வளர அதை அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேசலாம் Personal Finance எபிசோடினுடைய சென்ட்ரல் மெசேஜ். நிச்சயமாக அதை நீங்கள் எடுத்துப்பீங்க நம்புகிறேன். எடுத்துக்கிறதோட அதை சார்ந்து நீங்கள் வளர வேண்டும், உயர வேண்டும், மேலும் மேலும் ப்ராஸ்பரஸாக வெல்த்தை கிரியேட் பண்ணோம். அதுதான் நம்முடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.